Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அரைச்சி விட்ட முள்ளங்கி சாம்பார். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். இந்த mullangisambar பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு துவரம்பருப்பு ஊற வச்சுக்கலாம். ஒரு கப்பு துவரம்பருப்பை ஒரு பவுலில் சேர்த்து இதை கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது ஊறின பிறகு ஒரு குக்கரில் சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 5 பல் பூண்டு, 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்துட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை ஒரு பக்கம் அப்படியே வெந்து வரட்டும். இந்த பக்கம் நம்ம புளியை ஊற வச்சுருவோம். ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்துகிட்டு ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்து தனியாக வச்சாச்சு. இந்த பக்கம் ஒரு பேனை சூடு பண்ணி அதில் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் தனியா, 7 காஞ்ச மிளகாய் சேர்த்து இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ அதெல்லாம் நல்லா வறுப்பட்டதும் 2 ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லாவே வறுத்துட்டு இப்போ இதை நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துருவோம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இந்தளவுக்கு நைஸாக இந்தளவுக்கு கெட்டியாக இருக்குது. இதை அப்படியே வச்சுட்டு முள்ளங்கி இன்றைக்கி நான் 250 கிராம் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து தனியாக வச்சாச்சு. இந்த பக்கம் பருப்பு சூப்பராக வெந்தும் வந்தாச்சு. இதை நம்ம மத்தில் மசிக்கணும்னு அவசியமே கிடையாது. நல்லாவே குழஞ்சி வெந்து வந்திருக்கு. இதை அப்படியே இந்த ஜல்லி கரண்டிலே மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு இந்த பக்கம் அடுப்பில் ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு 1 கப்பு சின்ன வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து 10லேருந்து 12 பல் பூண்டு மெலிசாக கட் பண்ணி சேர்த்து 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு இதை அப்படியே கலந்து வதக்கி விட்டுருவோம். ரொம்பலாம் நிறைய வதங்கணும்லாம் தேவை கிடையாது. லைட்டாக சாஃப்டானால் போதும். இப்போ இது கூடவே 1 கப்பு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கியும் சேர்த்து அதையும் நல்லா கலந்துட்டு, முள்ளங்கி வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. இது தண்ணி காய் சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுடர் நான் சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இப்போ அதை அப்படியே கலந்து பரட்டி விட்டுக்கலாம். இது வந்து காரம் அவங்க அவங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்துல காரம் சேர்த்துக்கோங்க. இன்னும் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்தா நல்லாவே இருக்கும். நல்லாவே கலந்து விட்ட பிறகு இந்த காய்கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணியை சேர்த்து திரும்பவும் ஒரு முறை நல்லா கலந்துட்டு இதை மூடி போட்டு அப்படியே வேக வச்சுக்கலாம். முள்ளங்கி ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு, சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ வெந்து வந்தாச்சு. இப்போ இது கூட கரைச்சி வச்சுருக்கேன் அந்த புளி தண்ணியும் சேர்த்து திரும்பவும் ஒரு முறை கலந்துட்டு ஒரு 2-3 கொதி மட்டும் நம்ம வச்சுட்டு எடுத்துக்கலாம். அந்த புளியோட பச்சை வாசனை போகட்டும். நல்லாவே கொதித்து வந்தாச்சு. திரும்பியும் நல்லா கலந்துட்டு இந்த பக்கம் வேக வச்சுருக்க அந்த பருப்பில் இந்த காயை சேர்த்து இப்போ நம்ம அடுப்பில் வச்சுட்டு அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து இப்போ நல்லா கலந்து கரைச்சி விட்டுக்கலாம். இந்த மசாலா சேர்த்த பிறகு ரொம்ப கொதிக்கக்கூடாது. இப்போ நல்லா கலந்து கரைச்சி விட்டாச்சு. உப்பு திரும்ப இந்த இடத்துல ஒரு முறை சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க உப்பு பத்தாது. இப்போ மூடி போட்டு ஒரு கொதி மட்டும் வர வச்சுக்கலாம். இதை பாருங்கள், கொதித்து வருது. இது ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். இப்போ ஒரு முறை நல்லா அடிக்கான கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு பேனை சூடு பண்ணி அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் சீரகம், ரொம்ப கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு 4 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு சேர்த்து ஃபஸ்ட்டு இதை நல்லா பொரிய வச்சுருவோம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். எல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து நம்மளோட சாம்பாரில் சேர்த்துட்டு திரும்பவும் மேலே பெருங்காயத்தூள் கொஞ்சமாக தூவி விட்டு கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்து இறக்குனாக்கா நம்மளோட அரைச்சி விட்ட mullangisambar ரொம்பவே அருமையான வாசனையோட செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. சாதாரணமாகவே mullangisambar சொல்லவே தேவையில்ல, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாகவே மிளகாத்தூள் சேர்த்து பண்ணும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்னும் இந்த மாதிரி மசாலா அரைச்சி சேர்த்து பண்ணும்போது அதனோட டேஸ்ட்டே வேறு லெவல்னு தான் சொல்லணும். குட்டி பசங்க முக்கியமாக இந்த சாம்பாரில் mullangisambarஐ ரொம்ப ரசித்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இது இட்லி தோசைக்கு அவ்வளோ அட்டகாசமாக அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டான இந்த அரைச்சி விட்ட mullangisambarஐ நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.